போன்ற நபர்களிடம் கேட்டு வண்டியை பயணம் செய்ய வேண்டும்.
நீங்க செய்வீங்க. இன்னைக்கு சென்னையிலேருந்து செக்ரட்டரி வந்து பார்த்துட்டு என்ன எம்எல்ஏ நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, இவ்வளோ மோசமாக செய்கிறாங்க, தரமற்று செய்கிறாங்க, அதெல்லாம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்கன்றாரு.
பண்ருட்டி நகர பேருந்து வளாகத்தில் புறங்காவல் சார்பாக மற்றொரு செய்திகளை உடன் அறிவுறுத்தல். பொதுமக்கள் பேருந்து வளாகத்தில் இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள், நான்கு சக்கர வாகனங்கள் அனுமதி இல்லை.
நேற்று வந்தார் இன்ஸ்பெக்டரா? ஏன் அவ்வளோ மோசமாக செய்றீங்க?
இவ்வாறு அறிவிப்பை பல தடவைகள் தெரிவித்தும் எவரும் அந்த ஆறாவது பகுதியை பயன்படுத்தி
இபி வந்து நமக்கு போஸ்டர் சார், அதுக்காக லேட் ஆகிக்கிறாங்க.
அதுக்காக எவ்வளோ வேலை செய்வீங்க? கம்பேர்ட் டு கான்ட்ராக்டர்
சரியான
வரக்கூடாது. சொல்லு, முன் அனுபவம் இருக்கா? என்னென்ன எந்தெந்த பேருந்து நிலையம் செஞ்சீங்க?
பெருந்துறை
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 பண்ணீங்க. வேற ஹாஸ்பிட்டல் ஏதாவது பண்றீங்களா? பண்ருட்டி ஜிஹெச் தான் பண்றீங்க. இப்படிலாம் ஆகக்கூடாதுல்ல, இப்படிலாம் ஆகுது. இதெல்லாம் ஃபுல்லாக செய்து இதெல்லாம் செய்து ஒர்க்கு இதெல்லாம் என்ன ஒர்க்கு? இதெல்லாம் இவ்வளவு தரமற்று செஞ்சா எப்படிப்பா? என் சொந்த தொகுதியில நாங்க என்ன உங்ககிட்ட கமிஷனா கேட்கறோம், காசா கேட்கறோம்? ஒர்க்கை மக்களுக்கு ஒழுங்கு நியாயமா செஞ்சு கொடுக்கணும், அதை கூட செஞ்சு மாட்டேன் செய்ய சொல்றீங்க. சொல்லுங்க, இவ்வளவு மோசமா செஞ்சா என்ன அர்த்தம்? இப்ப கலவை என்னப்பா போடுறீங்க? 1 4
3 பாருங்க சார். 3 கொண்டு வரும். 3 கொண்டு 3 கொண்டு சார்.
நேற்று கலெக்டர் செக்ரட்டரிஸ்லாம் வந்து செக் பண்ணிட்டு போயிருக்காங்க. ப்ராப்பரா பண்ணணும், புரியுதா? நீங்க ஆள் கூட இருந்து இந்த வேலை வாங்கணும். யாரு சைட் இன்ஜினியர்? யாரு? நீ தான் ஓனரு, நீ தான் இன்ஜினியரா? இப்ப இதெல்லாம் இப்படி ஏன்னா கல்லுலாம் ஒன்றும் அவ்வளோ தரமா இல்லையாப்பா? பண்ண என்ன அர்த்தம்? ப்ராப்பரா பண்ணணும் இல்ல? இல்ல, தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. பாருங்க, ஷெட்டே இல்லை. அதை வந்து சட்டமன்றத்தில் பேசி முதலமைச்சருக்கு சொல்லி, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருக்கு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து இப்போ எத்தனை கோடி ரூபா உனக்கு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க?
4 கோடி 4 கோடி
4 கோடி ரூபா. என்ன பண்ண போற நீ? ஷெட்டு தான் உனக்கு கொடுக்க போறேன். உங்க 4 கோடி ரூபா ஒர்க்கு தரமா செய்யணும்ல. பிளான காட்டுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவர் யாரு? இவரு ஒர்க் இன்ஸ்பெக்டர். எதுக்கு அப்புறம் அதிகாரிங்க திட்டு வாங்குற மாதிரி நடந்துக்கிறீங்க?
அந்த கடை
ஆ?
இங்கே என்ட்ரு ஆவாங்க. இங்கே
இதுல எத்தனை கடை வருது?
மொத்தம் வந்து 30 ஷாப். அந்த பக்கம்
30 ஷாப்பு. எத்தனை பேருந்து நிறுத்துற மாதிரி ஐடியா பண்ணிருக்கீங்க அந்த பிளான்? நீங்க
பிளான் வந்து 30 பஸ் அந்த சைடு
30 பஸ் 30 கடையா? என்டையராவா?
ஃபுல்லாகவே பஸ்ஸே ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க. பேமெண்ட்டு ஃபுல்லாகவே பண்ணுறோம். அந்த டேமேஜ் வந்து ஆரம்பிச்சு அது ஃபுல்லாகவே பண்ணுறோம்.
ஆ
பேமெண்ட்
ஆ
ஃபுல்லாகவே பிசி போயிடுது.
சரி, ஏன் இவ்வளவு ஒரு ஆண்டு காலமா பணி தொடங்கி முடிக்காம காலதாமதம் என்னது காரணம்?
இல்லை சார், அந்த 4வது மாதம் தானே இவங்க ரிப்பேர் பண்ண கொடுத்தாங்க. அதன் பிறகு ஈபிக்காரங்க ஒரு 2 மாதம் இதில் 2 போஸ்ட் இருக்குது.
இப்போ மழை காலத்துல எங்க பண்ண கொஞ்ச நாள் மழை வந்துச்சுன்னா போட்டு போயிடுவீங்க.
இல்லை, இப்போ ரூஃப் பாக்ஸ்
இப்பயே ஹாஸ்பிட்டல் ஒர்க்கை நீங்க போட்டு போயிட்டீங்க.
போட்டாங்க. ரூஃப் லேப்லெட்டு ரூஃப் அடிக்க அந்த பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, விரைவா தரமா இந்த பணியை முடிக்கணும்.
சைடில் ஆரம்பிச்சிட்டாங்க.
புரியுதா?
சரி, கண்டிப்பாக.
தெரியுதா?
ம்
ஏதாச்சும் பொதுமக்கள் கிட்ட இருந்து வேற ஏதாவது என்ஜிஓக்கள் கிட்ட இருந்து மக்கள் கிட்ட இருந்து எந்த கம்ப்ளைண்ட்ஸ் வரக்கூடாது. இப்போ எனக்கு வந்து இந்த சுவரில் அதில் அந்த ஒர்க்லாம் சரி பண்ணுங்க, தரமாக இருக்கணும்.
சரிங்க
அதே மாதிரி இந்த கல் சிமெண்ட் கலவையெல்லாம் அவ்வளோ திருப்தியாக இல்லை.
சரிங்க.
மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நிற்கிற இடம். நாளைக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டது, இடிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னா என் காலத்தில் கட்டப்பட்டது, அந்த காலத்தில் velmurugan mla இருந்தாலும் என் பேர் தான் கெட்ட பேர் ஆகும்.
ம்
நீங்கள் உங்கள் ஓனர் உங்ககிட்ட யாரையும் நான் வந்து நீங்கள் வர யாரும் வந்து என்னை பார்க்கல, உங்ககிட்ட எதுவும் நான் கமிஷன் வாங்கலை. எனக்கு 100% 4 கோடி ரூபா 4 கோடி ரூபாயில் வேலை நடந்து மக்களுக்கு நல்லா இருக்கணும். எந்த தொகுதியிலாச்சும் போய் லோக்கல் எம்எல்ஏவை பார்க்காம நீங்கள் வந்து ஒர்க்கு தொடங்குவீங்களா? ஏம்பா நடக்குமா இது சாத்தியமா தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும்? ஒரு விஷயமா ஒர்க் எடுத்துட்டு ஒரு தொகுதி எம்எல்ஏ நான் தொடங்க போகிறேன், வந்து கல்வெட்டு வச்சு தொடங்கி கொடுங்க, ஒரு பூஜை போடுறோம் வாங்க அப்படின்னு எதுக்குமே கூப்பிடல. இதான் முறையா? மேல இடத்துல நீங்கள் எல்லாரையும் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் மட்டும் பணி செய்வீங்க, அது தரம் இல்லாமல் செய்வீங்க. உங்கள்கிட்ட காசா பணமாக கேட்குறோம், ஒழுங்காக பணி செய்யுன்னு சொன்னா கூட பாரு, இதெல்லாம் திருப்தியாக இல்லைப்பா. நான் வந்து மக்களை வந்து உங்களுக்கு மேன் பவர் கொஞ்சம் அதிகப்படுத்தி விரைவாக கொஞ்சம் பணி முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். சரியா? உன் வார்டு தானே இது? நீ கவுன்சிலர் ஒன்றை கூப்பிட்டாங்க உங்க இருக்க. அதோட சரி, நீ வந்து பார்க்கறதுலாம் கிடையாதா? ஹாஸ்பிட்டலு 100 பெட் ஹாஸ்பிட்டல் கட்டதான் முடிவு. அது எத்தனை கோடி ரூபா? நிதி வாங்கி கொடுக்குறது மட்டும் தான் என் வேலை. கூட வந்து பார்க்க மாட்டீங்க, கூப்பிட மாட்டீங்க. ஹாஸ்பிட்டல் தான் போகணும்.